என் பேர் ஹரிஷ் நாங்க வந்து யோகா யோகா அகாடமி கருமத்தப்பட்டில இருந்து வரோம் இன்னைக்கு இன்டர்நேஷனல் யோகா டே முன்னிட்டு நாங்க பிராட்வே மால் டெக்கத்லான்க்காக ஒரு விழிப்புணர்வுக்காக பண்றோம் எல்லாருமே யோகா கட்டே கட்டாயமா பண்ணனும் ஏன்னா நம்ம உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும் உடலுக்கு ஆரோக்கியமா இருக்க போது நம்ம நம்ம நோ இல்லாம ரொம்ப வருஷம் வாழலாம் சோ எல்லாரும் அது அந்த விழிப்புணர்வுக்காக தான் நான் இங்க வந்து ஒரு முப்பது பேர் கிட்ட வந்து பண் பண்ணியிருக்கோம் டெக்கத்லான் ப்ராட்பே மால் இந்த உபவிஷ்டபோனாசனா பண்ணியிருக்கோம் கண்டவரண்டாசனா பண்ணியிருக்கோம் தனுராசனா தனுராசனா உஷ்டாசனா சக்ராஸ் சக்ராசனா மிச்சிகாசனா மிச்சிகாசனா அந்த திரி விக்கிரமாசன் அண்டராதாசனா சலவாசனா லபாசனா இந்த மாதிரி ஆசனஸ் எல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம் ஸோ சூரிய நமஸ்காரம் ஒரு எல்லாருமே நிறைய பேர் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பண்ணியிருக்காங்க அதை விழிப்புணர் ஈஸியான ஒரு டைப் ஆஃப் யோகா தான் சூரிய நமஸ்காரம் இருக்கு ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்க வந்து கண்டிப்பாக செய்யணும் நம்ம உடலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு யோகா ஒரு பயிற்சினா யோகா பயிற்சி தான் சொல்லுவாங்க நன்றி வணக்கங்க நான் யோகா மாஸ்டர் ரவி திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறேன் நான் ஆர் ஆர் ரவி யோகாசன சொல்லி திருப்பூர்ல வச்சிருக்கிறேன் நானும் இந்த யோகா அகாடமி யோகா அகாடமி வந்து கருமத்தம்பட்டி அவங்களும் சேர்ந்து இந்த சர்வதே பதினொன்றாவது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிற யோகா சங்கம் ஒரு விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்காக கோவை டெக்கத்தலான் அவங்க வந்து ஒரு இந்த யோகா பயிற்சி அனுப்பு வகிச்சு அப்படி இருந்தாங்க அது நம்ம குழந்தைய இப்போ சில ஆசனங்கள் கடுமையான ஒரு அட்வான்ஸ் ஆசனமெல்லாம் செஞ்சு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க அந்த இது வந்து யோகா இந்த ஒரு நாள் மட்டும் இல்லாமல் யோகாதனமும் இல்லாமல் வாழ்நாள் முழுது எல்லாரும் யோகா செய்யணும் யோகா செஞ்சு உடல் ஆரோக்கியமாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறக்காக ஒரு இந்த விழிப்புணர்வு நான் பண்ணிருக்கிறோம் இது பொதுமக்கள் நிறைய சப்போர்ட் பண்ணியெல்லாம் பார்த்துருக்குறாங்க இதை பார்த்து அவங்க வீட்லேயே செய்வாங்கன்னு நம்புறோம்